அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களையும் அதற்குரிய விடை எழுதுவது எப்படி என்பதையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். நீங்கள் வாழும் பகுதியில் ஏறு தழுவுதல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? அதாவது உங்களுடைய பகுதியில் எப்படி அழைக்கப்படுகிறது என்ற சொற்களை மட்டும் எழுதினா போதுமானது. எங்களுடைய பகுதியில் அழைக்கப்படுவதை நான் சொல்கிறேன். அதாவது மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு. அடுத்து ஏறு தழுவுதல் நிகழ்வானது இலக்கியத்தில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? அதாவது ஏறுகோல், எருது கட்டி, ஏறு தழுவுதல் போன்ற சொற்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்து பழமணல் மாற்று மீன், புதுமணல் பரப்பு மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. இடம் முதல்ல இந்த அடி எழுதிக்கிடணும். இடம் மணிமேகலை நூலில் விழாவரை காதையில் அமைந்துள்ளது. அடுத்து இதனுடைய பொருள், அதாவது இந்திர விழாவின் போது விழா முன்னேற்பாடாக பழைய மணலை மாற்றிவிட்டு புதிய மணலை பரப்ப வேண்டும் என்று சொல்வதாக அமைந்துள்ளது. சரி, அடுத்து கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் இப்பாடலடியில் கண்ணுக்கினியான் என்று குறிப்பிடப்படுவது யார்? யாரை குறிப்பிட குறிப்பிட்டுள்ளது? இந்த பாடலடி எழுதிக்கிடணும். எழுதிக்கிட்டு இதில் கண்ணுக்கினியான் என்று குறிப்பிடப்படுவது சிவபெருமானை இப்பாடலடி குறிப்பிடுகிறது. அடுத்து காலவாகு பெயர் விளக்குக. கார் அறுத்தான். இதில் கார் என்று சொல்லப்படுவது கார்காலத்தை குறிக்காமல் கார்காலத்தில் விளையக்கூடிய பயிருக்கு ஆகி வந்ததுனால இது காலவாகு பெயர் ஆயிற்று. அவ்வளோதான். அடுத்து சிறு வினாக்களை பார்க்கலாம்.
திருப்பாவை குறிப்பிடும் காலை வழிபாட்டு நிகழ்வுகளை விளக்குக. இது மார்கழி பெருவிழா என்ற பாடத்தில் திருப்பாவை பாடலில் இடம்பெற்றிருக்குது. அதனுடைய பொருளில், அதாவது அந்த பாடலுடைய பொருள் முழுவதையும் எழுதக்கூடாது, அந்த காலை வழிபாட்டு நிகழ்வுகளை மட்டும் எழுதினா போதுமானது. என்னவென்றால், பெண்கள் மற்ற பெண்களை எழுப்பி அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைவனுடைய புகழை பாடுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த செய்தியை எடுத்துக்கிடணும். அதுக்கு அப்புறமா இறைவனுடைய பெருமையை எப்படியெல்லாம் சொல்லி பாடுறாங்க அப்படிங்கிற நிகழ்வு, இவற்றை மட்டும் குறிப்பிட்டால் போதுமானது. முதல்ல இருக்கக்கூடிய அதுவெல்லாம் தேவையில்லை, தேவையில்லாதது. இந்த ஆயப்பெண்கள் தயிர் கடைவது, அந்த ஓசை கேட்கலையாங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை. அந்த பெண்ணை எழுப்பக்கூடிய அந்த நிகழ்வு தேவையில்லை. அதற்கு அப்புறம் உள்ளதை மட்டும் எடுத்துக்கொண்டால் போதுமானது. அடுத்து தோழியை எழுப்பும் நிகழ்வை திருவெம்பாவை எவ்வாறு காட்சிப்படுத்துகிறது? இதுவும் அதே பாடத்தில் தான். திருவெம்பாவை பாட்டில் அந்த தோழியை எழுப்பக்கூடிய நிகழ்வு, அதாவது அந்த பாடல் முழுவதுமே அதை தான் குறிப்பிட்டிருக்கும். அதை அப்படியே எழுதிக்கொள்ளணும். அடுத்து உங்கள் ஊரில் நடைபெறும் விழா முன்னேற்பாட்டினை இந்திர விழாவுடன் ஒப்பிட்டு எழுதுக. இது நம்ம சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. நம்முடைய ஊர் திருவிழாக்களில் எப்படியெல்லாம் முன்னேற்பாடுகள் செய்வோம் அப்படிங்கிறத இந்திர விழா முன்னேற்பாட்டினோடு ஒப்பிட்டு நம்ம எழுதணும். சரி, அடுத்து அளவையாகு பெயரின் வகைகளை விளக்குக. அளவையாகு பெயர் மொத்தம் நான்கு இருக்குது. அதாவது எண்ணல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர், முகத்தல் அளவையாகு பெயர், நீட்டல் அளவையாகு பெயர். ஒவ்வொன்றுக்கும் சான்று இருக்குது. ஒன்று பெற்றால் ஒளிமயம், இது வந்து எண்ணல் அளவை ஆகுபெயருக்கு. அந்த சான்றை எழுதி அது எப்படி எண்ணல் அளவை ஆகுபெயர் ஆகுது அப்படிங்கிற விளக்கத்தோடு எழுத சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக எழுதுனா போதுமானது. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். ஏறு தழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்று குறிப்பிடப்படுவதற்கான காரணங்களை விளக்குக. இது நாம் ஏறு தழுவுதல் அந்த பாடத்தில் தமிழர்களுடைய அறச்செயலை எடுத்து சொல்லும் விதமாக எப்படியெல்லாம் ஏறு தழுவுதல் அமைந்துள்ளது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. ஸ்பெயின் போன்ற நாடுகளில் காளையை துன்புறுத்துவாங்க. நம்ம தமிழகத்தில் மனிதன் ரத்தம் சிந்தலாமே தவிர காளைக்கு ஒருபோதும் ரத்தம் சிந்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தகவலெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து எழுதணும். அடுத்து பண்பாட்டை பேணி காக்கும் காக்க நாம் செய்ய வேண்டிய செயல்களை தொகுத்து எழுதுக. இது பெரும்பாலும் சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான். நம்முடைய பண்பாட்டை பேணி காக்க நாம் என்னெல்லாம் செய்யணும். அடுத்து துணைப்பாடம், அதாவது தாய்மைக்கு வறட்சி இல்லை எனும் கதையில் ஏழை தாயின் பாத்திரப்படைப்பை விளக்குக. பாத்திரப்படைப்பை விளக்குக. அதாவது தாய்மைக்கு வறட்சி இல்லை இந்த கதையில் மற்ற செய்திகளெல்லாம் எழுத வேண்டாம். அந்த அதில் ஒரு வந்து ஒரு ஏழை தாய் ஒருத்தவங்களை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த தாயினுடைய கதாபாத்திரத்தை மட்டும் நம்ம விளக்கி எழுதினா போதுமானது. சரி, அடுத்த பதிவில் காலாண்டு தேர்வுக்கான முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். நன்றி.